Hello friends, welcome M P R R O channel. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் லிட்ரு ஆர்ஓ பிளான்ட்டை எப்படி சர்வீஸ் பண்ணுறது, மெமரின் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ட்ரிங்கிங் வாட்டர் வரவே இல்லை. நூறு லிட்ரு தான் வருது, நூறு நூற்றி ஐம்பது லிட்ரு தான் வருது. ஆயிரம் லிட்ரு வரணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் லிட்ரு தரணும். இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் வாட்டர் அதிகமாக வருது, ட்ரிங்கிங் வாட்டர் சுத்தமாக வரவே இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து மெமரின் வந்து ஃபுல்லாகவே பிளாக்கேஜ் ஆகிடுச்சு. மெமரின் வந்து ஃபுல்லாகவே சோக் ஆகிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரினை எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் மோட்டர்லேருந்து ஒரு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து ஒரு இந்த பக்கெட்டில் வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome MPR RO சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. எம்பிஆர் ஆர்ஓ சேனலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஹை ப்ரெஷர் மோட்டர்லேருந்து பக்கெட்டில் ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டு அப்படியே இன்னொரு பைப் கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ஆர்ஓ மெமரியில் ரிஜெக்ட் வாட்டர் வரும் பார்த்தீங்களா, அதில் பைப் கனெக்ஷனை பண்ணி அதிலேருந்து டேரெக்டாக இதில் கொடுத்து ரொட்டேஷனில் வந்து மோட்ரை ஒன்லி ஹை ப்ரெஷர் மோட்ரு மட்டும் ரன்னிங் பண்ண வச்சுருக்கோம். இப்போ வந்து ஹை ப்ரெஷர் மோட்டார் ப தண்ணிக்கு இது எடுத்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இழுத்துதுன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷனில் இது போல் வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற மண் அந்த இது எல்லாமே டஸ்ட்டு எல்லாமே வெளியே எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. மெமரின் க்ளீன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஆர்ஓ பிளான்ட் வச்சுருந்தாலும் சரி, சர்வீஸ் பண்ண போனாலும் சரி, மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் அதிகமாக மண் தான் வரும், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு அதிகமாக வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ரெண்டு முறை வந்து புதுசாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கெமிக்கல் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து யாரும் இதுவாகிடும், சுத்தமாகவும் கீழே வரைக்கும் வந்து தண்ணி போகிற வரைக்கும் வந்து ரன்னிங் பண்ணிங்கன்னா வச்சுக்கோ மோட்ரு வந்து யார் எடுத்துடும்.
बस
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷனில் தண்ணி போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு தான் இது பண்ணோம்.
बहुत है बहुत है। हाँ जाओ,
நாங்கள் அது போல் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஏர் பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணுறது தண்ணி ஊற்றுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
टालना है, वो जा रहा है ना,
இது போல் வந்து தண்ணி ஊற்றிட்டு உங்கள் மோட்ரு வந்து தண்ணி எடுக்கலைன்னா வந்து பார்த்திங்கன்னா இது போல் அது உள்ளே தண்ணி ஊற்றிட்டு பைப்பில் இதை வந்து கையால் அழுத்திட்டு உடனே வந்து அந்த பக்கெட்டு உள்ளே விட்டுடணும்.
जाएगा, रुक जाओ,
உடனே வந்து தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா.
बस रुक जाओ, अब लगा दो।
இல்லைனா வந்து ரொம்ப எம்டியாக மோட்ரு போயிடுச்சுன்னா வந்து ஏர் எடுத்துடும், ஃபுல்லாக வந்து ஏர் பிளாக்கேஜ் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ மெமரின்னு நாற்பது இன்ட்டு எண்பது ஆர்ஓ பெரிய பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் லிட்டர் ஆர்ஓ பிளான்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரின் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ மண் பா பாப்ரே பா, எவ்வளோ தடவை வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வித்தவுட் கெமிக்கல், இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கெமிக்கலே யூஸ் பண்ணல இதில் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள், உடனே அந்த பைப்பு கீழே போயிடுச்சுன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொட்டேஷனில் வந்து தண்ணி ஊற்றிடணும், இல்லைனா அந்த பைப்பை வந்து கொடுத்துருங்க. இதெல்லாம் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டே இருங்க ரெடியாக. ஏன்னா கீழே போயிடுச்சுன்னா திருப்பி யார் எடுத்துரும், யார் பிடிச்சிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே க்ளீனான தண்ணி தான் நம்ம வந்து ஃபுல் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ரொட்டேஷனில் வந்து இது பண்ணுறப்போ வந்து மெமரியில் வந்து அவ்வளோ டஸ்ட்டு இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா உடனே ஃபுல்லாகவே வந்து டிஃப்ரென்ஸ் டஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது தண்ணி. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள், ரீ ரீஸ்டார்ட் பண்ணுறப்ப எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஆர்ஓ வந்து எப்படி ரன் ஆகுது, ஒர்க்கிங் பிரின்சிபலும் இதில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவேன். மெமரின் கிளீனிங் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணியாச்சு, தண்ணி எடுக்க ஆரம்பிக்குது பாருங்கள், ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிக்குது. பா அது பாருங்கள் என்ன கலரில் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நீங்களே. ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் தண்ணி போக விடக்கூடாது. அதால் தான் வந்து இப்போ பாருங்கள், அழுக்கு தண்ணியாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணாக இருந்தாலும் சரி, இது வந்து உள்ளாவே ரொட்டேஷன் பண்ணணும். இது வந்து ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மெமரின் கிளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்லேருந்து மெமரினுக்கு போயிட்டு ரொட்டேஷனில் போகுது, வேறு எதுவுமே இல்லை. இதில் வந்து ப்ராசஸே அதிகமாக இல்லை. மோட்டர்லேருந்து கரெக்டாக மெமரின் போயிட்டு மெமரிலேருந்து வர தண்ணியை நம்ம திருப்பி இந்த பக்கெட்லேயே விட்டுறோம், அப்படியே ரொட்டேஷன்லேயே வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கெமிக்கல், இதுக்கு வந்து பத்து லிட்ரு கெமிக்கலு கெமிக்கல் வந்து வெளியே போகக்கூடாது. ஏன்னா பத்து லிட்ரு கெமிக்கல் தான் ஒரு ஒரே நிமிஷத்தில் வந்து அடித்து தூக்கிடும். இது வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து அதால் வந்து இது ரொட்டேஷனில் தான் கெமிக்கல் கொடுக்கணும். அப்போ தான் கெமிக்கல் வந்து ரொட்டேஷனில் போயிட்டு வர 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 பார்த்திங்கன்னா ஹீட்டும் ஆக ஆரம்பிக்கும். ஹீட் ஆச்சுன்னா வந்து ஃபுல்லாக வந்து மெமரின் வந்து ஹார்டாக இருந்தாலும் எல்லாமே வந்து டஸ்ட்டு எல்லாமே க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுறவங்க எதிரே பாருங்கள், இன்னொரு டைம் இதை வந்து இது பண்ணிடுறேன். நீங்கள் எப்பயுமே வந்து மெமரின் க்ளீன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்டேஜில் ஒரு பால் வால் இருக்கும் பார்த்தீங்களா, கேட் வால், அது வந்து டேரெக்டாக ஓப்பன் பண்ணி வச்சுடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தண்ணி போகும் பார்த்தீங்களா ஆர்ஓவில், அது வந்து ஓப்பன் பண்ணிடணும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா மெமரின் டேமேஜ் ஆகிடும் ப்ரெஷர் அதிகமானால். இப்போ வந்து கெமிக்கலை யூஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். இதுபோல் கெமிக்கல் ஊற்றிட்டு இதுபோல் ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷம் கரெக்டாக வந்து ரொட்டேஷனில் வந்து ரன் பண்ணணும். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் மெமரி நல்லா க்ளீன் ஆகும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் தண்ணியை டேரெக்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும் ரொட்டேஷனில் வர்றதுக்கு. இது போல் க்ளீன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து ஒரு சொட்டு தண்ணி வந்து அவுட்புட் வந்தாலும் சரி மெமரின் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து மெமரின் க்ளீன் அப்போ வந்து க்ளீன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியலனாலும் சரி, ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் சரி, அந்த ட்ரிங்கிங் வாட்டர் இதுவில் உங்களுடைய மெமரி வந்து சக்ஸஸாக க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக ஓப்பன் பண்ணி வந்து அதில் தண்ணி வருதுன்னா வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கண்ட்ரோலருக்கு பால் வால் க்ளோஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வந்து இன்னும் அதிகமாகும், இன்னும் அதிகமாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இப்போ வந்து மெமரின் க்ளீன் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். ஏன்னா கலரை வச்சு நாங்கள் வந்து மெமரினை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அதில் வந்து பார்த்திங்கன்னா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாட்ரு வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மெமரிலேருந்து சொட்டு சொட்டாக தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. நம்மளது வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. ரைட் சைடில் வந்து தண்ணியும் வர ஆரம்பிக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ பிளானில் எதனா டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் கமெண்ட் பண்ண ஒன் ஹவர்லேயே ஆன்சர் பண்ண முடிஞ்ச ட்ரை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அங்கேருந்து மெமரின் க்ளீனு எங்கே வருது பாருங்கள், இதுலேருந்து ரொட்டேஷனில் போகுது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அங்கே பாருங்கள், ஹை ப்ரெஷர் மோட்டரு, மோட்டர்லேருந்து கனெக்ஷன் எடுத்து இங்கே கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து அவுட்புட்டு, இங்கேருந்து அவுட்புட் எடுக்கிறோம். ஹை ப்ரெஷர் மோட்டர்லேருந்து அவுட்புட்டு வருது. இதுலேருந்து மெமரின் கீழே கொடுக்குது. மெமரின் கீழே கொடுத்து மேலே வந்து ஒன்று ரிஜெக்ட் வாட்டரு, இன்னொன்று ட்ரிங்கிங் வாட்டர். இது வந்து ரிஜெக்ட் வாட்டரு போயிட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து வேஸ்ட்டு தண்ணி போகிறது. அதுலேருந்து மீட்டரில் காட்டி மீட்டர்லேருந்து ரொட்டேஷனில் வந்து திருப்பி கீழே போகுது பைப்பு. கீழே போயிட்டு இதில் வந்து பாருங்கள் ஓஸ் பைப் கொடுத்து அதில் ரொட்டேஷனில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே வருது பாருங்கள், அவ்வளோதான். கலரே மாறிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷமாவது இது வந்து நாங்கள் க்ளீன் பண்ணியிருப்போம். அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே ரொட்டேஷன் போயிட்டு போயிட்டு வந்து, ஏன்னா கெமிக்கல் ரொட்டேஷனில் போச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து ஜாமான்த்து எல்லாமே பிளாக் இது அந்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிடும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்துடலாம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா. எடுத்துகிட்டு பாருங்கள், அங்கே ஜம்போ ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற கனெக்ஷனை தான் இதில் ஓப்பன் பண்ணியே இருக்கிறோம். புதுசாகவும் இது பண்ணவே இல்லை, கொஞ்சம் இதுவாக பண்ணி தான் இது பண்ணியிருக்கோம். பாருங்கள் சார், ஜம்போ ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா ஆர்ஓவில், அங்கே ஒரு கனெக்ஷன் வரும் பார்த்தீங்களா, அந்த கனெக்ஷனில் தான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதிகமாக பைப் யூஸ் பண்ணல ரொம்ப இது வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா ஒரு சிங்கிள் ஆர்ஓ வந்தால் பொருள் வாங்கி நிறைய வச்சு இது பண்ணிடலாம். எங்களாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ஆர்ஓ பிளான்ட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வந்து சொல்யூஷன் யூஸ் பண்ணுறது இல்லை.
எல்லா இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வைக்க முடியாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெட்டீரியலே வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே செட்டி கழட்டுருவோம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. இதுக்குன்னு தனியாக செட்டு இருக்குது, அங்கே ரைட் சைடில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இப்போ இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்டரில் போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலிகை யூஸ் பண்ணி தான் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அங்கேருந்து கட்டியாச்சுங்களா, அவ்வளோதான், டைட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. இப்போ இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு ஜம்போ ஃபில்டர் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த கனெக்ஷனில் வந்து எடுத்தது, அதையும் யூஸ் இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்போ வந்து டைட் பண்ணியாச்சுங்களா பாருங்கள். இதே போல் அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பை தான் வந்து எடுத்தோம். இது பாருங்க, அதுக்கு தான் வந்து இப்போ டேப் அடிச்சுட்டு இருக்காங்க. டெப்லான் டேப் அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அங்கே பாருங்கள் கனெக்ஷனே இல்லை பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் கழட்டி இது வந்து பார்த்திங்கன்னா இதுபோல் நம்ம ஆர்ஓ உள்ளக்குள்ளே கூட கழட்டி மெமரி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரி க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் வாஷில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆர்ஓ ஓட விடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பேக் வாஷில் இருக்குது ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஆர்ஓ சர்வீஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து பேக் வாஷில் போட்டு இது பண்ணுங்கள். யார் பிடிச்சிருந்தாலும் யார் ரிலீஸ் ஆகிடும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பேக் வாஷில் இருந்து. எஃப்ஆர்பி வெசல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெசலில் யார் ரிலீஸ் ஆகிறதுக்கு பேக் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரின்ஸில் வச்சாச்சு, நெக்ஸ்ட்டு ஃபில்டர்லேயே வச்சாச்சு. இப்போ ஃபில்டரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் வாஷில் போட்டாச்சு. பேக் வாஷில் ரன் ஆகுது. ரெண்டாவது வெசலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ எப்படி ரன் ஆகுது, ஆர்ஓ பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரின்ஸ் ப்ராசஸில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரின்ஸ் மொத்தம் இது வந்து ரொட்டேஷன் வர்றது வந்து ஃபில்டரில் போட்டாச்சு. ஃபில்டர் ஆகி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா எந்த கண்டிஷனில் இருக்குன்ட்டு வந்து இந்த மீட்டரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ரஷ்ஷு இல்லைன்னா எதனா ஒரு குச்சி ஒடிச்சு நல்லா வந்து காஞ்ச குச்சி இருக்கக்கூடாது, பச்சை குச்சியாக ஒடிச்சு இதில் வந்து க்ளீன் பண்ணோம்னா எல்லாமே க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து நம்ம வந்து பல்லு விளக்குறோம் பார்த்தீங்களா, அதனுடைய ப்ரஷ் மாரியே நம்ம வந்து இது பண்ணிட்டு மடக்கி இது உள்ளே விட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். எந்த குச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குச்சி உடச்சி அதை வந்து மடக்கி இது உள்ளே விட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் ப்ரஷ் வாங்கி கூட பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு ப்ரஷ் வாங்கி சின்ன ப்ரஷ் வாங்கி கூட இதில் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கனெக்ஷன் போட்டாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஜம்போ ஃபில்டரில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இருந்திருக்காது, வெசல்லேருந்து ஜம்போ ஃபில்டருக்கு அதையும் வந்து ஃபிட் பண்ணியாச்சு.
இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. ஆர்ஓ வந்து இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது ஃபுல்லாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட் வாட்ரு ரெண்டாயிரம் போகுது, ட்ரிங்கிங் வாட்டரு ஒரு எட்நூறு தொள்ளாயிரத்துக்கு போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொள்ளாயிரத்துக்கு மேலே போகுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து சூப்பராக வருது. அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா நூறு நூற்றி ஐம்பது தான் போச்சு. சுத்தமாக வந்து மெமரினே ஃபுல்லாக பிளாக்கேஜ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். டேங்க்லேருந்து தண்ணி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறேன். ரா வாட்டர் மோட்டர் இது வந்து அந்த டேங்க்லேருந்து வருது. இந்த மோட்டருக்கு தான் வரும் தண்ணி. இந்த மோட்ரு தான் வந்து தண்ணி மேலே எடுத்து கொடுக்கும் பாருங்கள். இதுதான் பெரிய டேங்க்கு. க்ளீன் பண்ணாத இது தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணாத தண்ணி டேரெக்டாக இங்கே வந்து இந்த ரா வாட்டர் மோட்டரில் வருது. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே மேலே பைப் இருக்குது பார்த்திங்களா, அந்த மோட்ரு வந்து மேலே பைப்பில் கொடுத்து வெசலில் கனெக்ஷன் கொடுக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைமு காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷனு நல்லா பார்த்துக்குங்க. ரா வாட்டர் மோட்டர் அதுலேருந்து மேலே போயிட்டு வெசலு எஃப்ஆர்பி வெசலில் கொடுக்குது. இந்த வெசலில் தான் வந்து கொஞ்சம் ஃபில்டர் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் வாஷு ஃபில்ட்ரு ரீச் ப்ராசஸில் இருக்குது. இப்போ வந்து ஃபில்டரில் இருக்குது, ஆர்ஓ ரன்னிங்கில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஃபில்ட்ரு இதுவும் ஃபில்டரில் தான் இருக்குது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஜம்போ ஃபில்டரில் போகுது. ஜம்போ ஃபில்ட்ரு இருபது இன்ச்சு ஜம்போ ஃபில்ட்ரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜம்போ ஃபில்டரில் ஏர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த பட்டன் தான். எப்பவுமே மேலே இருக்கிற பட்டனை ஆர்ஓ ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அது வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்கள், ஜம்போ ஃபில்டர்லேருந்து கரெக்டாக அவுட் சைடு எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆர்ஓ மெமரினுக்கு ஜம்போ ஃபில்டர்லேருந்து அவுட்புட் வந்து ஆர்ஓ லூபி பம்பு ஹை ப்ரெஷர் மோட்டருக்கு போகுது. அந்த பம்பினுடைய சைஸ் எல்லாமே கூட உங்களுக்கு சொல்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா டூ ஹெச்பி மோட்ரு பாருங்கள் ஃபுல்லாகவே. இப்போ மோட்டர்லேருந்து அவுட்புட் எடுக்கிறோம். மோட்டர்லேருந்து அவுட்புட் எடுத்து தண்ணி அவுட்புட்டில் வந்து மெமரியில் போகுது. ஆர்ஓ மெமரின்னு நாற்பது இன்ட்டு எண்பது இது வந்து சைஸு பெரிய மெமரின். இது வந்து ஆயிரம் பிளான்ட்டு. இது வந்து ட்ரிங்கிங் வாட்டரு. இது வந்து இதில் போயிட்டு பாருங்கள், இன்னொரு டைம் ஆர்ஓ மெமரி சொல்கிறேன். இங்கேருந்து கனெக்ஷன் போகுது, இதில் போகுது. நெக்ஸ்ட் வந்து மேலே வருது. மேலே வந்து ட்ரிங்கிங் வாட்டர் இது போகுதுங்களா. இது வந்து ட்ரிங்கிங் வாட்டராக போயிட்டு அங்கே மீட்டரில் லெவல் காட்டி அதுக்கடுத்தது மேலே போயிட்டு பாருங்கள் டேங்க்குக்கு போகுது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள் ஃபுல்லாகவே தண்ணி வர ஆரம்பிக்குது. Drinking water. R O membrane clean பண்ணுறது பெருசு இல்லை, அது டிடிஎஸ் வந்து கரெக்டாக வரணும். டிடிஎஸ் கரெக்டாக வந்தால் தான் மெமரின் சக்ஸஸ் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மெமரின் டேமேஜ் ஆகிட்டா டிடிஎஸ் வராது. ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே எக்ஸலண்ட்டு, நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது குட்டு. இது வந்து ரிஜெக்ட் வாட்டரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஜெக்ட் வாட்டர் போயிட்டு இங்கே வந்து ரிட்டர்னில் வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த ஓஸ் பைப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து வேஸ்டேஜாக கன்வெர்ட் ஆகி வெளியே போகுது. அங்கேருந்து ரொட்டேஷனில் வந்து இதே பாருங்கள் வேஸ்டேஜ் போயிட்டு இருக்குது. இது வந்து ஆர்ஓடைய வேஸ்டேஜ் தண்ணி.
எவ்வளோ தூரம் போகுது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்ரு போகும் கரெக்டாக. ஆர்ஓ ஸ்டார்ட் பண்ண உடனே தண்ணி வந்து வேஸ்ட்டு தண்ணி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்பிஆர் ஆர்ஓ சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ரிஜெக்ட் வாட்டரு பாருங்கள், இன்னொரு டைமும் சொல்கிறேன். இதில் போய்ட்டு கீழே போயிட்டு கீழே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வாட்ரு இங்கே போகுது. இதான் ரிஜெக்ட் வாட்டருக்கு. ரெண்டு டைமும் காட்டியாச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எதனா டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஆயிரம் லிட்டரு ஆர்ஓ பிளான்ட்டு டெமோ பார்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ பாருங்கள் தண்ணி வந்து நல்லா சூப்பராகவே வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ்ஸை செக் பண்ணிடலாம். ஆர்ஓ டிடிஎஸ் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபிஃப்டி ஒன்று. எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போய்ட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக மண் வரத்தால் நாங்கள் வந்து ரெண்டு மூணு மாதத்துலேயே மெமரின் க்ளீன் பண்ணுவோம். மேக்ஸிமம் மூணு மாதம் தான் இது வந்து. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைமே நாங்கள் ஜம்போ ஃபில்ட்ரு மாற்றிட்டே தான் இருப்போம் அந்த ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மெமரின் க்ளீன் பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மெமரின் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு டைம் தான். தண்ணியை பொறுத்து இருக்குது, இடத்த பொறுத்தும் இருக்குது. அது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்ட்ரு தண்ணி நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது. டிடிஎஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரில் தான் இருக்குது. பாருங்கள் தண்ணி வந்து கீழே வந்து நாங்கள் டிடிஎஸும் கொஞ்சம் அதிகமாக்கி தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து கெமிக்கல் இது பண்ணுறதால வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் வந்து நூற்றி ஐம்பது காட்டுது. இன்னும் போக போக கம்மியாகிடும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம மெமரின் க்ளீன் பண்ணோம். நம்ம வந்து அந்த கெமிக்கல்லாம் வந்து கிளியர் ஆகி வெளியே வந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் க்ளீ பியூர் ஆகி தண்ணி இன்னும் டிடிஎஸ் கம்மியாகவே காட்ட ஆரம்பிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ ஆயிரம் லிட்ரு மோர் welcome MPR.